கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. சுகமாய் இருக்கிறீர்களா? சுகமாய் இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை சுகமாய் நடத்துவாராக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஒன்று நாளாகமம் பதினாறு முப்பத்தி நாலாம் வசனம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அல்லேலூயா. கர்த்தரை ஏன் துதிக்க வேண்டுமா? அவர் நல்லவர். ஆகதான் கரலாடுகளின் பின்னாக ஓடிக்கொண்டிருந்த தாவீது கர்த்தரை ருசித்து பார்த்ததுனால சொல்றாரு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் ருசித்து பார்த்தார் எப்படிப்பட்டவர் என்பதை. அதனால தான் மற்றவர்களுக்கு சொல்றாரு. நாம கூட நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நல்லவர் என்பதை நம்ம ருசித்து பார்த்தோம். அந்த ருசித்து பார்த்ததை மற்றவர்களுக்கு நாமும் சொல்ல வேண்டும், சொல்லணும். God is good, கர்த்தர் நல்லவர். அது மாத்திரம் இல்லை, அவர் எப்படிப்பட்டவர் சொன்னால் அவர் கிருபை என்றும் உள்ளதான். கிருபைன்னு சொல்லும் போது தகுதி பாராமல் கொடுக்கிற ஒரு ஈவு தான் கிருபை. நம்முடைய படிப்போ நம்முடைய அந்தஸ்தோ நம்முடைய அழகோ எதுவுமே கிடையாது. தகுதி பாராமல் கொடுக்கிற ஒரு ஈவு தான் கிருபை. அதான் அவருடைய கிருபை எப்படிப்பட்டதான்? அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. ஆகவே நம்முடைய ஆண்டவர் நல்லவர். ஆகதான் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணி மழையை வருஷிக்க பண்ணுகிற தேவன். அது மாத்திரமல்ல, அவரை சிலுவையில் அறைந்த போது அவரை மு முகத்தில் துப்பினார்கள், ஈட்டையால் விழாவில் குத்தினார்கள், தலையில் முள்முடி சூடி யூதருடைய ராஜான்னு அவரை பரியாசம் பண்ணினார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்காக அவர் சொன்ன வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னது என்று அறியாதிருக்க. பாருங்க, நல்லவராக இருந்தபடினால பிதாவின் இடத்தில் அவர்களுக்காக மன்னிப்பு வழங்கும்படி வேண்டுகிறார். அது மாத்திரமல்ல, தன்னை காட்டிக் கொடுக்க போகிறான் யூதாசு தெரியும் அவருக்கு. தெரிந்தும் யூதாசை பார்த்து சொல்றாரு, சிநேகிதனே நீ செய்ய வேண்டியதை சீக்கிரம் செய், சிநேகிதனேன்னு சொல்லி அழைக்கிறார். பாருங்க, எவ்வளோ பெரிய ஆண்டவர், எவ்வளோ நல்ல ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஆகவே அவர் நல்லவர். அந்த நல்லவரை நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து பின்பற்றுவோம். அவருடைய கிருபை நம்மை நடத்தும். நமக்கு என்னென்றைக்கு அவருடைய கிருபை இருக்கும். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. நீர் நல்லவர், தீயோர் மேல் நல்லவர் மேல் சூரியனை உதிக்க பண்ணி மழையை வருஷிக்க பண்ணுகிற தேவன், தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்கிற தேவன். நன்றியப்பா. அந்த பண்புகளை நாங்களும் செயல்படுத்த உதவிச்சு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.